கஞ்சா விற்பவர்கள் திமுகவில் பதவியில் இருக்கிறார்கள் என்றும் தமிழகத்தில் கடந்த நான்காண்டு காலத்தில் ஏழாயிரத்து ஐநூறு கொலை கொள்ளைகள் நடைபெற்றுள்ளதாக நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்கிற தலைப்பில் சேலம் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மதுவிலக்கு வேண்டாம் என்று சொன்னதும் இந்த சேலம் மாவட்டம் தான். முதன் முதலாக உருவான தமிழ் மண்ணில் தமிழ் மாவட்டம், நமது மாநிலத்தில் முதலில் உருவான மாவட்டம் இந்த மாவட்டம். ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பேற்று முதலமைச்சர் அவர்கள் வந்த பிறகு எல்லா பள்ளிக்கூட வாசலிலும் கஞ்சா விற்பனை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தைந்து பேர் இறந்து போனார்கள். முதலமைச்சர் அதற்கு போய் பார்த்துவிட்டு பத்து லட்சம் ரூபாய் நிதி கொடுத்ததும் நம்முடைய முதலமைச்சரை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. கள்ளச்சாராயம் விற்ற திமுக விவசாய இணையமைப்பாளர் கீரிப்பட்டி ரெயின்போ கணேசன் கள்ளச்சாராயம் விற்றவர் திமுகவுடைய பகுதி செயலாளர். போலி ஆவணம் தயாரித்து பதினேழு லட்சம் ரூபாய் மோசடி செய்த ஒரு திமுக உறுப்பினர் பொதுமக்களை மிரட்டுகிறார்.